வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் பாடம் 5 கல்வி கண் போன்றதுங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம 4 பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். அது பார்க்கலன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பாருங்கள். இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முடிவு கூட்டல் எடுத்தார், இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது. ஆன்சர் முடிவெடுத்தார். அடுத்து இரண்டாவது உதவித்தொகை, இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து உதவி கூட்டல் தொகை. அடுத்து மூன்றாவது துன்பம், இச்சொல்லின் எதிர்ச்சொல். ஆன்சர் இன்பம். அடுத்து நான்காவது வாழ்க்கையில் முன்னேற உதவுவது டேஸ். ஆன்சர் கல்வி. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து பொன்வண்ணனுக்கு உதவித்தொகை ஏன் கிடைக்கவில்லை? இதற்கான ஆன்சர் நான் உங்களுக்கு சைடில் காமிக்கேன். அதை வந்து பார்த்து நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் புக்கு மேலே கொஞ்சம் இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எழுதி வச்சு. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், பொன்வண்ணன் இறுதியில் என்ன முடிவெடுத்தார்? இதற்கான ஆன்சர் நமக்கு வந்து புக்கில் வந்து நமக்கு பாடத்து பகுதியில் தான் இருக்குது, அதை பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், இதான் உதவித்தொகை தேவைப்படுவோருக்கான கூட்டத்தில் கலந்து கொள்ளை, ஆதலால் உதவித்தொகை கிடைக்கவில்லை. இந்த ஆன்சரை அப்படியே பார்த்து நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து ஒன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். உங்கள் மேலே பேஜில் இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு சிந்தித்து பாருன்னு சொல்லி ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்களா சைடில், நமக்கு ஒன் இயர்ஸ்க்கு சைடில் இந்த பக்கத்தை பேஜில் கொடுத்துருக்காங்களா, அதில் கீழே இருந்து பாருங்க பேரால மூணாவது லைன் என் சொல்லி இருக்கா, தன் மகனேன்னு சொல்லி போட்டுக்கோங்க. அந்த தன் மகனையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பொன்வண்ணன் இருக்கா, அது முடிகிற வரைக்கும் ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்து குறிச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு உரிய சொற்களோடு இணைப்பேன்னு கொடுத்துருக்காங்க. நூலுக்கு நேராக அந்த நூல் கொடுத்துருக்காங்க. ஆறுக்கு நேராக ஆறு, கொடி, கொடிக்கு நேராக நம்ம என்ன செய்யணும், கொடியை வந்து ஜாயின் பண்ணணும். மாலைக்கு நேராக மாலை. அடுத்து வந்து நமக்கு நடனம் ஆடு தலையை தின்னும். அடுத்து கீழே புத்தகத்தை நீயும் படி, படிக்கு ஏற செல்லுவது படி, மாடிக்கு ஏற செல்லுவது படி. அடுத்து வந்து இது எடையை அளக்க பயன்படுவது வந்து படி. அடுத்து தமிழ் மாதங்களில் ஒன்று தை, சட்டையை வந்து தை. அடுத்து நத்தையின் முதுகில் இருப்பது ஓடு, விரைவாக ஓடு, வீட்டின் கூரையாக வேய்வது ஓடு. அவ்வளோதான். Thank you.